இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்த கதை கேட்கும் போதே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இந்த கதையோட முடிவுல ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று காத்துட்டு இருக்கு. இந்த கதையை முழுசா கேளுங்க. சரி வாங்க, கதைக்குள்ள போகலாம். பெரும் செல்வந்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு 4 பிள்ளைகள். அந்த 4 பிள்ளைகளும் வெவ்வேறு இடத்தில் இருக்கிறார்கள். அவர் பழமையான பொருட்கள் எது கிடைத்தாலும் ஓவியத்திலிருந்து நாணயம் வரை விலை கொடுத்து வாங்கி தன் மாளிகையில் வைத்து விடுவார். மனைவி இல்லை, பிள்ளைகளும் வெகு தூரத்தில் இருந்தனர். பிள்ளைகள் ஒருவரும் தன் தகப்பனை கவனித்து கொள்ள முன்வரவில்லை. உடனிருந்து கவனித்து கொண்டது ஒரு வேலைக்காரன் மட்டுமே. ஒரு நாள் அவர் காலமானார். சொத்துக்களை பகிர்ந்து கொள்ள வந்த 4 பிள்ளைகளும் அவர்களுடைய குடும்ப வழக்கறிஞர் சொன்னதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர். எல்லா சொத்துக்களையும் ஏலம் விட்டுவிட சொல்லி உயில் எழுதி வைத்திருப்பதாக கூறினார். பிள்ளைகள் அடைந்த கோபத்திற்கு அளவே இல்லை. சரி, ஏலத்தில் பழைய பொருட்களை எடுத்து நல்ல விலைக்கு விற்றுவிடலாம் என்று நினைத்து அந்த நாளுக்காக காத்திருந்தனர். ஏலம் விடும் நாளும் வந்தது. ஏல அதிகாரி இறந்து போன செல்வந்தரின் பழைய புகைப்படம் ஒன்றை முதலில் ஏலமிட்டார். கூடியிருந்தோர் பொருட்களை ஏலமிடுங்கள் என்று கூச்சலிட்டனர். முதலில் தனது புகைப்படத்தை ஏலமிட வேண்டும் என்று அவர் எழுதி வைத்திருக்கிறார் என்று ஏலமிடுபவர் சொன்னார். புகைப்படம் ரூபாய் 100 ஏலம் தொடங்கியது. ஒருவரும் பேசவில்லை. அவர் பிள்ளைகளும் மௌனமாயிருந்தனர். ஆனால் அவருடன் இருந்து வந்த வேலைக்காரன் எஜமான் தன்னை இத்தனை ஆண்டுகளாக அன்பாய் நடத்தியதை நினைத்து ரூபாய் 500 என்றான். அவனை எல்லோரும் திரும்பி பார்த்தனர். வேலைக்காரன் மனது பதறியது. நன்றி கெட்ட பிள்ளைகள், இவ்வளவு குறைந்த விலைக்கா என் எஜமான் படம் போக வேண்டும்? ரூபாய் 1000 என உரக்க கத்தினான். மறுபடியும் அவனை திரும்பி பார்த்த பிள்ளைகள் பைத்தியம் என்பது போல சிரித்து கொண்டனர். கூட்டத்தில் ஒருவன் வேலைக்காரன் பக்கம் திரும்பி, ஏன் சும்மா இருக்கிறாய்? ரூபாய் 2000 என்று உயர்த்த வேண்டியதுதானே என்றார். வேலைக்காரன் பதில் சொன்னான், என் எஜமான் படத்திற்கு எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கலாம், என்னிடம் இருப்பது 1000 ரூபாய்தான் என்றான். எனவே 1000 ரூபாய்க்கு அந்த புகைப்படம் ஏலம் எடுக்கப்பட்டது. வேலைக்காரன் தன்னிடம் இருந்த ரூபாய் 1000 கொடுத்து அந்த படத்தை பெற்றுக்கொண்டான். ஒரு துணியால் அந்த படத்தை அழுத்தி துடைத்து அழுக்கை நீக்கினான். இப்போது சபையார் நிமிர்ந்து உட்கார்ந்து முதலில் என்ன பொருள் ஏலம் விடுவார்கள் என ஆவலோடு பார்த்து கொண்டிருந்தனர். ஏல அதிகாரி ஒரு அடி முன்னே வந்து, கனவான்களே, ஏலம் முடிந்து விட்டது, நன்றி, நீங்கள் கலைந்து போகலாம் என்றார். என்ன, ஏலம் முடிந்து விட்டதா? மற்ற ஏராளமான பழம்பொருட்கள் எல்லாம் இனிமேல் தான் ஏலம் போட வேண்டும் என்றார்கள். இப்போது குடும்ப வழக்கறிஞர் முன்னே வந்து பேசினார். கணவான்களே, மன்னிக்க வேண்டும். யார் தன்னுடைய படத்தை வாங்குகிறார்களோ அவருக்கே தன் முழு சொத்தும் போய் சேர வேண்டும் என்று செல்வந்தர் எழுதி வைத்திருக்கிறார். அதன்படி இந்த வேலைக்காரன்தான் அவரது ஆஸ்திக்கு சொந்தக்காரனாகிறார் என்றார். எல்லோரும் மன துக்கத்துடன் கலைந்து சென்றனர். அவருடைய பிள்ளைகளும் தலைகுனிந்து ஒவ்வொருவராக சென்று விட்டனர். இந்த வேலைக்காரனுக்கு இருக்கிற பாசம் கூட பெத்த பிள்ளைங்களுக்கு இல்லை பாத்தீங்களா? அப்பாவை பார்த்துக்க ஒருத்தர் கூட வரல. ஆனா அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட சொத்துக்கு மட்டும் கரெக்டா வந்துட்டாங்க. இது கதையில மட்டும் இல்லைங்க, நிஜத்துலயும் இந்த மாதிரி சம்பவம் நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு. இது போன்ற சம்பவங்களை நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அப்படி இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.